Pandian கிட்ட இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்குற மருமகள், ஆக்ரோஷமான மீனா, சிக்க போகிற Thangamayil. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியலில் பாண்டியன் தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சதை விடவும் தன்னுடைய வீட்டுக்கு தன் பேச்சை கேட்டு அடிமையாகிற ஒரு மருமகள் வேணும் அப்படின்ட்டு தான் நினச்சிட்டு இருந்தார். அதுக்கு ஏற்ற மாதிரியா Thangamayil மாமனாரை தாஜா பண்ணி எல்லாருடைய விஷயத்துலையுமே மூக்கு நுழைச்சி போட்டு கொடுத்து பாண்டியன் கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல பேர் வாங்கிட்டாங்க. இதனால் பாண்டியனை பொறுத்தவரை முறைப்படி வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச மருமகள் தான் என்றைக்குமே பெஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு நினைப்பு வந்துருச்சு. அத்தோட வீட்டுக்கு வரும்போதே Thangamayil அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய மருமகளுடைய பெயரை சொல்லிக்கிட்டு வர்றது, அண்ட் மருமகள் சாப்பிட்டாளா அப்படிங்கிற மாதிரியா கேட்டு சாப்பிடலை அப்படின்னா உட்கார வச்சு சாப்பாடு போட்டு நல்லா சாப்பிடு அப்படிங்கிற மாதிரியா உபசரிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணி தொடர்ந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையுமே கடுப்பேற்றுறாரு. இதனால் கடுப்பான கோமதி தங்கிட்ட என்றைக்குமே பாண்டியன் இப்படி ஒரு அனுசரணை காட்டினதே கிடையாது அப்படிங்கிற மாதிரியா பாண்டியன் மேலே கோவத்தில் இருக்கிறாங்க. இருந்தாலும் எதையும் வெளியே சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே கோவத்தை அடக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் Thangamayil தான் தான் இப்போ அந்த வீட்டில் எல்லாமே அப்படிங்கிற ஒரு உரிமைக்கே வந்துட்டாங்க. இதை தொடர்ந்து கதிர் ஆசை ஆசையாக முத முறையாக ராஜிக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்து அழகு பார்க்கிறாரு. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்ததும் ராஜிக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் ஏற்பட்டு கதிர் மேலே காதல் ரொமான்ஸ் எல்லாமே வந்துருச்சு. அடுத்ததாக Thangamayil புருஷன் சரவணன் கிட்ட உங்கள் தம்பி கதிர் இனி என்கிட்ட மரியாதை குறைவாக பேசக்கூடாது, அவர்கிட்ட சொல்லி வைங்கன்னு சொல்லிட்டு சரவணனுக்கு பார்த்தீங்கன்னா தூபம் போடுறாங்க. இதை கேட்ட சரவணன் கதிர்கிட்ட பேச போறாரு. ஆனால் கதிர் யதார்த்தமாக படுற கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு சரவணன் எதுவுமே கேட்காம வந்துடுறாரு. இதனால இவர் என்ன இப்படி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி Thangamayil புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததா மீனா அண்ட் செந்தில் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் பாண்டியன் ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. அதுவும் எல்லார் முன்னாடியும் மட்டும் மரியாதை இல்லாமல் செந்தில தரக்குறைவாக பேசி அவமானப்படுத்துறாரு. இப்படி பாண்டியன் அவமானப்படுத்தி பேசும்போது எல்லாருமே என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கவலையில் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் Thangamayil மட்டும் செந்தில திட்டும்போது வாய் விட்டு சிரித்து மீனாவை கோவப்படுத்திட்டாங்க. இதனால் ஆக்ரோஷமான மீனா பாண்டியன் கிட்ட கட் அண்ட் ரைட்டாக பேசிடணும், அப்போதான் இந்த பாண்டியனோட கொட்டத்தை அடக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிட்டு இருக்கிறாங்க. பட் எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால வாயை மூடிக்கிட்டு அமைதியாயிட்டாங்க. ஆனாலும் Raji நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மீனா கிட்ட சொன்னப்போ மீனாவுக்கு Thangamayil மேலே மொத்த கோபமும் திரும்பிருச்சு. இதை தொடர்ந்து மீனாவோட அடுத்த கட்ட வேலை Thangamayil பற்றின உண்மைகளை கண்டுபிடிக்கிறது தான். அத்தோட இனி தங்கமயிலுக்கு மீனா அண்ட் Raji எதிரானு காய் நகர்த்துனா இன்னும் இந்த நாடகம் பார்க்குறதுக்கு சுவாரஸ்யமாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் வந்துட்டு பேசிக்கிறாங்க. ஸோ எனவே நீங்கள் இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இதில் Thangamayilா நடிக்கிற சரண்யாவினுடைய கேரக்டர் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.